போய் வாங்கிட்டு வரட்டா? போய் வாங்கிட்டு வரேன் இரு. உனக்கு தான் போகிற, இவ்வளோ தூரம் நடந்து போகிறல்ல, அந்த கடையில் ஜிபே இல்லைன்ட்டாங்க. வா. ஆ இரு, நான் பொண்ணு வாங்கிட்டு வந்து தரேண்ணே, பண்ணு வாங்கிட்டு வந்து தரேன். பிஸ்கெட் கூட கட்ட முடியாது, பண்ணு வாங்கிட்டு வரேன்னப்பா. ம் இங்கே இரு, இங்கே இரு, வாங்கிட்டு வரேன் இரு. இங்கே இருடா. ஆ இங்கே இரு, இங்கே இரு, வாங்கிட்டு வரேன், வாங்கிட்டு வரேன், வாங்கிட்டு வரேன் அம்மா, வாங்கிட்டு வரேன் இரு. பின்னாடியே ஓடி வருவான். இங்கே இரு, இங்கே இரு, கடிச்சிரும். இவ்வளோ தூரம் வருது. வா வா, சரி வா, வாங்கி வா, வா வாங்கிட்டோம் வா, சரி வாங்கிட்டோம் வா, வா, இந்த பண்ணு வாங்கிட்டோம் வா, வா வாடா வா. ஒரு மனசாட்சி இல்லையாங்க? ஒரு பத்து ரூபாய் ஜிபே இல்லைன்னாங்கன்னு பத்து ரூபாய் ஒரு பிஸ்கெட் கேட்குறேன். அவ்வளோ தூரத்துலேருந்து வரேன், நடந்தே வண்டி எடுக்காமல் வந்துட்டேன். பின்னாடியே விட இருக்குங்க. ம் வா வா தரேங்க, வா வா வா, நேரில் தரேன் வா வா வா, மாட்டிக்காது வா, இங்கே வா. ஒரு பத்து ரூபா நம்ப மாட்டேங்குது மனிதர்கள். ஐயோ இந்தா, பசிக்குதா பசிக்குதா? இந்தா இந்தா சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, இந்தா சாப்பிடு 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 சாப்பிடு. இவன் பிஸ்கட்டே தான் கேட்பான். இந்தா அம்மா தூரம் நடந்து வந்து சாப்பிடு, ரெண்டு வாரம் சாப்பிட்டுனா பசி அடங்கும். இந்தா இந்தா சாப்பிடு சாப்பிடு. பாருங்க, இவ்வளோ தூரம் வந்து பிஸ்கெட்டு தான் வேணுமா? சாப்பிடு, பிஸ்கெட்டே போட்டு பழக்கியாச்சே, சாப்பிடு வா. குட்டியை போட்டுட்டு பசியில் அலையிற அலைச்சல் பாரு. இவங்களுக்கெல்லாம் அப்படியே பழக்கம் பண்ணி பழக்கம் பண்ணி கருத்தடை பண்ணணும். இவங்கெல்லாம் குட்டியாக போட்டு கிடக்குறாங்க, இவங்கெல்லாம் கருத்தடை பண்ணுறதுக்கு பழகணும். ம் நீ சாப்பிடு. நீ என்ன? ஆ உனக்கு கருத்தடை பண்ணிட்டாங்க போல இருக்கு. ஏன் இவளுக்கு பண்ணாமல் இருக்காங்க? அவளுக்கு பண்ணியிருக்காங்க, இவளுக்கு இன்னும் பண்ணாமல் இருக்காங்களே. பசி வாசல்லாம் பாரு, புட்டிங்க போட்டு வச்சுருக்குங்க எல்லாத்தையும். ஆ சாப்பிடு போ.